ஞாயிற்றுக்கிழமை ஒரு கட்டிங் கூட தேரலப்பா, என்னதான் பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
ஐயோ 3 சவரமாச்சே.
தேவரான பேர்ல இவனை வச்சுதான் நீ கட்டிங் போடணும்.
கெச்ச 3 லட்சம் ரூபாய் லம்பா அட்டிக்கலாமே.
ஏய் பூச்சி மூச்சி, என்னடா தேடி வரா?
வாடா மூளை கொத்துற முஞ்ச.
என்னடா தேடி வந்துக்கிற நீ? செயின். ஐயோ, இவன் வந்தான பங்கு கேப்பானே.
யோ உனக்கு விஷயம் தெரியுமாயா? அந்த ரெண்டாவது தெருவுல குள்ளமா ஒரு அக்கா இருக்குமே, அது செயின் காணுமாயா? 3 சவரம்.
என்னடா சொல்றா? 3 சவரமா? ஐயோ 3 சவரம் 3 லட்சம் ஆச்சாடா. டேய் தேடுறா தேடலாம்.
டேய் நானா தேடலான்னு சொல்லிட்டு நீ நின்னுங்கிற.
டேய் சும்போயா, நான் தான் தேடுறேன்டா, நீ போய் அப்படி பாடுறா, நான் அந்த பக்கம் பாக்குறேன். எங்கடா இது? 3 சவரமாச்சாடா. டே
யோ நான் சிலை மாதிரி நிக்கிற, 3 சவரம்னு அதிர்ச்சியில நின்ட்டியா?
கொலை பண்ற இங்கேயே தேடிக்குதே, இது போனாதானே நம்ம காலுங்க தேட முடியும்.
யோ வாயா போய் 3 சவரத்தை தேடுவான்.
டேய் எனக்கு காலு திமிரு ஏறி போன மாதிரி இருக்கிறேன், அதான் நின்னுங்கிறேன். நீ ஓடனா நீ தேடி எடுத்துக்கு போடா.
ஏது போயாவா? கீழே கிடக்குற துண்டு பிடிய கூட எடுத்து பிடிக்கிறாளாச்சே. 3 சவரம் வானான்றான். எனக்கு நான் ஒரு டவுட்டா இருக்குது.
டேய் என்னடா இவன் இங்கேயே பாத்துக்கிறான், போடா போய் தேடுறா எங்கண்ணா.
நான் அங்கேயே நின்னுங்கிற? ரேஷன் கடையில் கையெழுத்து போட்டாதான் காசு தருவாங்க. வாயா.
இவ வேற நேரம் ஜாமத்துல வந்து கையெழுத்து போடு கையெழுத்து போடுங்கிறா, நானே வர தெரியாத நின்னுங்கிறேன்.
மூஞ்சி வாட்டமே சரியில்லையே, என்னன்னு தெரியலையே.
இந்த வயசுல பிளைன் கிச பாரு.
ஐயோ என்ன இந்த ஆளு என்னைக்கும் இல்லாம ரோட்லயே நின்று கிஸ் அடிக்கிறான். போதும் போயா, பொண்டாட்டி இருக்காயா? ஐயோ.
ஓ இங்கதான் நடக்குதா? அவளுதான் கிஸ் வச்சுங்கிறியா நீ? நான் கூப்பிட கூப்பிட வராத, என்ன பக்கத்துலயே வச்சு அந்த சக்காலத்துக்கு கிஸ் கொடுக்குறியா? கிஸ் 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 கொடுக்குறியா?
டேய் நான் கிஸ்ஸும் கொடுக்கல ஒன்றையும் கொடுக்கல, நான் வருவேன். வந்தேன்னா உன்னை பணக்காரனை தான் ஆகணும்.
பணக்காரன் ஆக போறியா? அவளை கூட்டிட்டு வந்துடலான்னு பாக்குறியா? வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலான்னு பாக்குறியா?
ஏய் அது இல்லாடியே, அதெல்லாம் ஒன்றும் இல்லடியே, நீ போடியே, நான் பணக்காரனை ஆகத்தான் ஆகுத.
ஏக்கா அது இந்த பொம்பளை நிறைய நகை போட்டுனுக்குதுல்ல, அதனால சொல்றாரு.
ஐயோ என் வாழ்க்கையே போச்சே.
ஏய் வாய்க்கும் போது ஒன்று என் நிலைமை தெரியாத ஏன்டி என் உயிர் எடுக்கிற நீ? நான் எனக்கு வர தெரியாதா?
வாயா.
அக்கா 3 சவர நகை தேடி ஆளு 1.5 லட்ச ரூபாய் 1.5 லட்ச ரூபாய் எடுத்துக்கலாம் வகுப்பிச்சுக்கலாம்னா வரமாட்டான் இந்த ஆளு.
ஏயா அதையாவது தேடி எடுத்துருந்தாக்கா 1.5 லட்ச ரூபாய் வந்திருக்குல்ல, அதாவது தேடாது. ஏயா நின்று இடத்துல நின்று கிடக்குற ரேஷன் கடைக்கு போன பாடு இல்லை. ஏயா இப்படி பண்ற,
ஒரு குடும்பத்தை பிரிச்சாச்சு,
டேய்
ஏயா இப்படி பண்ற,
நம்மளுக்கு
போடியே.
ஏயா இப்படி பண்ற,
ஹாப்பி.
ஏய் போடி வரேன் போடி.
ஏயா இப்படி பண்ற
ஐயோ பொழக்கிறாளா நல்லா போல. யோ கறி குழம்பு ஆக்கி வைக்கிறேன், சாயந்தரம் வீட்டுக்கு வந்துரு. வா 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 வா.
பண்ற ஏயா இப்படி பண்ற?
டேய் பேரில் போயிட்டானே பாரு, ஜில் ஜில் ராணி போயிட்டாளா?
அவன் போயிட்டான். நான் இவ்வளோ அடி அடிக்கிறேன், அவளை பத்தி பேசுற.
அது அரு கட்டவள இப்ப பாரு, ஜில் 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 ஜில்.
சைனு
ஏய் இதுக்கு தாண்டி நான் இங்கேயே நின்னுந்தேன். ஒரு உத்தமனை பார்த்து சந்தேகப்பட்டிய நான் போயிட்டேன்னா என்ன பண்ணிருப்பேன்? அதுக்கு தான் இங்கேயே நின்று ஏற்றி. ஏய் 3 சவரண்டி 3 லட்சம் வரும்.
3 லட்சமா? யோ, இது கவரிங் சைனியா?
கவரிங் செய்யணும். ஏய் நல்லா பாரு.
நல்லா தான் பாக்குறது. இது கவரிங் சைனி. இதுக்காகோசம் இந்த ஒரு ஹவரா இங்க நின்னுங்க. அந்த இந்தா என் வீட்டு பக்கம் வந்துடாத. அவ கூப்பிட்டால அவ வீட்டு பக்கமே போ.
ஏய் நில்றியா முன்னாடி இதுக்கு தாண்டி நான் 1 ஹவரா நின்னுங்கிறேன். நீ என்ன விசிறி கடை போயினாங்கிற, கேட்டா அங்கே போன்ற.
இதெல்லாம் ஒரு பைப்பு, இதை வச்சுக்கிட்டு நான் சோறு போட்டுங்கிறேன்.
நீ என்னடி சொல்றது, நானே போறேன்டி.
இந்த கவரிங் சைனுக்காகோசம் நின்ன இடத்துலயே நின்னுங்க நான். அந்த பாவி என்னம்மா
அஞ்சல, நீ என்ன ரேஷன் கடைக்கு வரேன்னு வரல, பணமெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டாங்க.
முச்சிட்டாங்களா?
ஆமா,
ஐயோ, இந்த பாய போன ஆம்பளை போய் வச்சுட்டு உக்காந்துங்க. நம்ம ஒரே நின்ன இடத்துல ஒரு அவரா
இனிமே தரமாட்டாங்களா? டோக்கனை கிழிச்சு போட்டு போ.
டோக்கன் கேட்கிறேன், அவனே ரெண்டா கேட்கிறேன். நீ ஃபுட்டை பத்தல.